அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று 8/9/2025 மாலை 5:20 எங்களோட ஊடகவியலாளர் ரிஃப்தி அலி உங்களை சந்திச்சதில் உண்மையில் சந்தோஷப்படுறேன். ஏனென்றால் நான் உங்களை பல தடவை எம்பசி எல்லாம் இங்கே மீட் பண்ணிக்கிறேன், உங்களோட பேசிக்கிறேன். எங்களுக்கு ஒரு குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறேன், நாங்கள் பேசுகிறதில்லன்னு சொல்லி. உண்மையில் பார்லிமெண்ட்டில் ஆகிக்கிறோம், வேறு எங்கேயாலும் சரி பேசுகிறேன்னு சொல்லி குற்றச்சாட்டு ஒன்று இருக்கிறேன். உண்மையில் நாங்கள் பேசுவோம். நாங்களும் அரசியல் பல காலமாக, பல வருட காலமாக அரசியல் செய்கிறேன்னு சொல்ல வகையில் எங்களுக்கு பேசுகிறோம். ஆனால் இனவாதத்தோட நாங்கள் ஃபைட் பண்ணி பேசுகிறதுக்கு என்ன உண்மையில் விருப்பம் இல்லை. அந்த வகையில் ரிஃப்தி அலி, உங்களுக்கு தெரியும், நீ கடைசியாக நான் இந்தியன் டூர் ஒன்று போனேன். அந்த டைமில் அது சம்மந்தமாக எம்பசிலேருந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வந்தேன்னு சொல்லி நீங்கள் என்கிட்ட கால் பண்ணி கேட்டீங்க, கன்ஃபார்மான செய்தியாண்டி. நான் அதுக்கு சொன்னேன் கன்ஃபார்ம் நான் போகிறேன்னு சொல்லி. அதுக்கு முந்தி பல தடவை நான் கண்டேன், எங்களோட முஸ்லீம் எம்பி மார 8 பேர் ஃபோட்டோஸையும் போட்டு நீங்கள் போட்டிருந்தீங்க. அதில் உதாரணமாக ஹஜ் அந்த பேசா வீசா சம்பந்தமாக ஹஜ் கமிட்டியோட நாங்கள் ஃபைட் பண்ணணும், முஸ்லீம் எம்பி மாரெல்லாம் அந்த பேசா வீசாவை கேட்டு ஃபைட் பண்ணுறேன். அதில் ரெண்டு ரெண்டு வீசா எப்படி கேட்குறேன்னு மாதிரி தான் ஞாபகம். அதில் மத்திய மாகாணத்தில் ஒரு எம்பி 8 வீசா கேட்டு ஃபைட் பண்ணார். உண்மையில அதை அது மத்திய மாகாணத்துன்னு சொன்னது அது என்னத்தான் குறிப்பிட்டீங்கன்னு தெரியுமேண்டா, நாங்கள் மினிஸ்ட்ரியில் பேசக்குள்ளால இது சம்மந்தம் பேசா வீசாவை பழைய ஸ்டைலில் பழைய அரசியல்வாதிகள் மாதிரி நாங்கள் அரசியல்வாதிகள் இதை எடுத்து பிரயோஜனப்படுத்தப்படாது, அது சம்மந்தப்பட்டாக்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்கிற சப்ஜெக்டை தான் நான் பேசினேன், ஹார்டாக பேசினேன் நான் அது. அப்போ திருப்பி இன்னொரு உட்காந்து நான் லாஸ்ட் வீக் ஹஜ் கமிட்டியையும் வக்குஃப் போர்டையும் மீட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் ஒன்று போட்டிக்கிறேன். அந்த டைம் அதுலேயும் உங்களோட இதோடு பார்த்தேன்னா நாங்கள் வக்குஃப் போர்டை ப்ரெஷர் பண்ணுறேன்னு சொல்லி அது சம்மந்தமாக தான் அந்த மீட்டிங் கூட்டுறேன்னு சொல்லி அதை கூட வாரம் நினைக்கிறேன், 3ஆம் தேதி 4ஆம் தேதி நினைக்கிறேன் நாங்கள் அந்த மீட்டிங்கை பேசுகிறேன். உண்மையிலே அந்த 2 போர்டையும், வக்குஃப் போர்டையும் ஹஜ் கமிட்டியையும் நான் ஃபஸ்ட் டைம் கண்டது தான். அப்போ அவங்கள சந்தித்து நாங்கள் அதுக்கு முந்தி எந்த பேச்சு பேசவும் இல்லை, நாங்கள் இந்த பார்லிமெண்ட் வந்தது கூட. அப்போ இது பிள்ளையான தகவல்களை ரிஃப்தியாலே உங்களுக்கு யாரோ ஒருத்தர் தாராங்கோ, உண்மைக்கு மாறானது. உண்மையில் நான் என்னை பொறுத்தவரை எனக்கு ஒரு பொலிசி நிற்கிறேன், எனக்கு தெரிஞ்சாக்களுக்கு தெரியும், நான் இந்த அரசியலுக்காக வேண்டி எங்கேயுமே நான் பொய் சொல்கிறதில்ல, பேசுகிறதும் இல்லை. அப்போ நான் இந்த அரசியலுக்கு வந்ததே அதனால தான், உண்மையை பேசுகிறதுக்கு, உரிமையை பேசுகிறதுக்கு. நான் எங்கள் ஊரில் கேட்டால் தெரியும், நான் எந்த இடத்துலையும் அநியாயத்துக்கு எதிராக தான் நிற்பேன், நியாயத்தில் பக்கத்தில் தான் நான் நிற்பேன். அந்த வகையில் தான் எனக்கு உண்மையில் நான் இப்போ இந்த உங்களை உங்களுக்கு வந்து இந்த வாய்ஸ் கட் ஆகிறதுக்கு முந்தி நாங்கள் மீடியா இது ஒன்று மீடியா மீட்டிங் ஒன்று நடச்சானே, அதுலேயும் கூட நான் பேசாமல் இருந்தேன் கேட்டால் பிழையான தகவல்கள் பெய்திடப்படாதுன்னு சொல்றதுனால. உண்மையில சந்தோஷம் ரிஃப்தி அலி, நீங்களும் எங்களை பற்றி விளங்கினுங்கோ. இதுக்கு பிறகு உண்மையிலே மீடியா இல்லாமல் எங்களுக்கு பயணிக்கல தானே. அப்போ அதில் நாங்கள் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் வந்துக்கப்படாது. நீங்கள் உண்மையான தகவல் இல்லை. நான் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, நான் எப்போவுமே ஃபோன் ஆன்சர் பண்ணுறேன். அது மிஸ் ஆகிட்ட ஏதாவது ஒரு பிஸியில் ஒரு மீட்டிங் இது மிஸ் ஆகினா கூட ரிட்டன் நான் மிஸ் காலுக்கும் நான் கோல் திருப்பி எடுத்து பேசுவேன். நான் அந்த வகையில் எந்த நேரமும் நீங்கள் தேவையானது என்கிட்ட கேட்டால் நான் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன். உண்மையான தகவல்களை. ஜஸாக்குமுல்லாஹ்.